ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் ப்ரொமோ த்ரீ வந்து ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ப்ரொமோ த்ரீல என்னென்னலாம் ஹைலைட் அப்படிங்கிறத பற்றி பார்த்துட்டு, அடுத்து ஜாக்லின் தான் ரன்னர் அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி அவர்கள் ஒரு வார்த்தை வந்து சொல்லியிருக்காரு. அது என்னப்பா சூழ்நிலை அப்படின்றத நம்ம கண்டிப்பாக பார்ப்போம். ஸோ பேக் டு பேக் எபிசோடோடைய சின்ன சின்ன விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வெளிவர ஆரம்பிக்குது. ஸோ அது வந்து ரொம்ப இன்ட்ரூகிங்காக இருக்குது. என்னன்னு தெரிஞ்சுக்க நானும் வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் அப்படிங்கிறது தான். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஜாக்லினோடைய பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது வந்து டான்ஸில் எதுவுமே இருக்கல. ஆனால் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அப்படி கப்பை எடுத்துட்டு கையில் ஒரு ஒரு கையில் வந்து இப்படி இப்படி ஆடிட்டு வரும்போது சும்மா கிளாஸாக மாஸாக அவங்களுடைய என்ட்ரி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. ஸோ ஒட்டுமொத்த தமிழ் மக்களையும் வின்னர் யார் ரன்னர் யாருன்னு எவன் கண்டான், ஜாக்லினோட ஏவியை நாங்கள் பார்க்கணும் அப்படின்றதற்காக வலிமேல் விழி வைத்து எல்லாரும் வந்து காத்து கொண்டா காத்து கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சரியா? ஸோ அதில் எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் நிறையா இருக்கும், என்னென்னலாம் ஆட் பண்ணியிருப்பாங்க அந்த ஏவியில் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் விஜய் டெலிவிஷனே இதுதான்டா ஏவி அப்படின்ற மாதிரி வந்து ஒரு போஸ்ட் போட்டு விட்டாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ அது ஏவினா ஜாக்லின்கா, that ஏவினா that Anshitha Vishal லவ்டா, இது கூட தெரில அப்படின்ட்டாங்க. என்னடா சொல்கிறீங்க? ஆமாம் இல்லை டி கோடில் பயங்கர எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க, அது ஜாக்லினுக்கு போடப்பட்ட ஏவிடா, நீங்கள் வேற அதை போய் உருட்டிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் நமக்கு வந்து தோணுச்சு. ஆனால் உருட்டல்கள் பல விதம், அதில் ஒவ்வொன்றும் ஒரு விதம் அப்படின்ற மாதிரி விஜய் டெலிவிஷன் வந்து சூப்பராக வந்து பண்ணுறாங்க. ரிவ்யூவர் ஆகிட்டாங்க போல். கண்டென்ட் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் என்னென்னமோ பண்ணுவோம், அந்த மாதிரி அவனுக்கு வந்து பண்ணிட்டு இருக்கானுங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, இது ஒரு பாயிண்ட்டு. அடுத்து உள்ளே வந்த ஜாக்லினுக்கு ஜாக்லினுடைய பாசிட்டிவ்ஸ் அனைத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் கிரெடிட்டாக கொடுத்தாரு. அதாவது நான் மட்டும் உள்ளே இருந்ததுன்னா பெட்டி நீ எடுக்கும் பொழுது உன் கையை பிடிச்சி நிப்பாட்டியிருப்பேன், போக விட்டுருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னது வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது. அது ஒட்டுமொத்த மக்களுடைய எண்ணமாகவும் இருந்தது. நீங்கள் கவனிச்சிங்களா? விஜய் சேதுபதி சொன்ன அந்த வார்த்தை ஒட்டுமொத்த மக்களுடைய வார்த்தையாக இருந்தது அப்படிங்கிறது எத்தனை பேர் உணர்ந்தீங்க? கையை பிடிச்சிட்டு விடமாட்டேன் அப்படின்னு சொன்னது. அடுத்து அவங்கள பற்றின பாசிட்டிவ், அவங்கள வேலிடேட் பண்ணுறது, அவங்களுடைய எஃபர்ட்டை வேலிடேட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணார். சரியா? இதே இது வீட்டுக்குள்ளே ஒருத்தர் போயிட்டு ஜாக்லின் அவரை எக்ஸ்போஸ் பண்ண உடனே வெளியே வந்து நடிக்கிறா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஃபேட்மேன் வந்து சுற்றி சொல்லிட்டு கிடந்தார். அந்த மாதிரிலாம் விஜய் சேதுபதி இல்லை. முதல்லதே ஜாக்லின் வந்து அவர் வந்து ரொம்ப அடிச்சு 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 ஒரு டியூன் பண்ணி வச்சிருந்தார்ல, அதெல்லாம் இப்போ விட்டுட்டு ஜாக்லின் வந்த உடனே அவங்களுக்கான அந்த பாசிட்டிவ் எடுத்து அவ்வளோ தூரம் வந்து போர் பண்ணியிருக்காரு. So that is very very good. Jacqueline is very happy and cried in the stage. மக்களுக்கு அவங்க நன்றி சொல்லும் பொழுது மக்களுடைய கரகோஷம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பயங்கரமாக இருந்திருக்கு. அதை தான் நான் பார்க்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து எந்த ஒரு ஃபேவரட்டும் எனக்கு வந்து இருக்காது. நான் முத்து ஜாக் ஜெயிக்கணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்டேன், அது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அப்படி இருக்கும்பொழுது நான் யாருக்கும் வந்து ஃபேவரும் பண்ணல. ஜாக்கோடைய தப்பையும் சுட்டி காட்டியிருக்கேன், ஈக்குவலாக முத்துவோடைய தப்பையும் சுட்டி காட்டியிருக்கேன். இன்னொன்று நான் பெருமைப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு பக்கம் முத்து பிஆர்னு சொல்லிட்டு மூஞ்சி கிஞ்சிலாம் போட்டு எடிட் பண்ணுறாங்க, அதில் ஏன் மூஞ்சி இல்லை. ஒரு பக்கம் சவுண்டு பிஆர்னு சொல்லிட்டு எல்லாரும் மூஞ்சியும் போட்டு எடிட் பண்ணுறாங்க, அதில் நான் இல்லை. அப்போ நான் இந்த வட்டம் உண்மையாக இருந்திருக்கேன், எனக்கு என் தொழிலுக்கு நேர்மையாக இருந்திருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஏன்னா எல்லா இடத்துலையும் இதில் ஒரு இதில் போடுவாங்க, இந்த வட்டம் போடலை, அது வரைக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். I am very very happy for that. அதற்கு காரணம் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா, நான் இந்த சீசனில் யாரோடய கனெக்ட் ஆகலை, அதுதான் உண்மை. நான் கேமை கேமாக பார்த்தேன், அதில் யார் பெஸ்ட்டு கொடுத்தாங்க அப்படின்றத அனலைஸ் பண்ணிட்டு போயிட்டேன். இனிமேல் வர ரிவ்யூஸும் வந்து நான் அப்படி தான் வந்து பண்ண போகிறேன். நான் வந்து சப்போர்ட் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாரராக சாஞ்சு அந்த மாதிரி வீடியோஸ் வந்து பண்ண போகிறது இல்லை அப்படிங்கிறத நான் இங்கே சொல்லிக்கிறேன், சரியா? ஸோ ஜாக்லின் பற்றி வருவோம் நம்ம. அவங்களுக்கான அந்த வெற்றி மக்கள் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், ஜாக்லின் தான் ரன்னர் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை விஜய் சேதுபதி அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. அதுதான் ரொம்ப எமோஷனலான மூமெண்ட். ஏன்னா இந்த அதை வந்து அவர் கொண்டு வந்திருக்காங்கல்ல அந்த ட்ரோஃபியை, அதை காட்டியே சொன்னாராம். இனி யோசிச்சு பாருங்க, முத்துக்குமரனுக்கு ஒரு ட்ரோஃபி கையில், கரெக்டாக? அடுத்த ட்ரோஃபி யார் கையில் இருக்குது? யாருக்கு இருக்குது? ஜாக்லின் மட்டும்தான் இருக்குது. ஸோ அப்போ யார் வின்னர், யார் runner? Winner must be Muthukumaran and runner must be Jacqueline, அவ்வளோதான். அந்த ஒரு விஷயத்தில் அந்த ஒரு டைம் ஃப்ரேமில் விஜய் சேதுபதி ஒரு வார்த்தையை போட்டு சும்மா கிருட்டு கிருட்டு கிருட்டுன்னு இன்னைக்கு டிஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா கிராண்ட் ஃபினாலே ஜாக்னால அவ்வளோ பேர் வந்து பார்க்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. So one of the best T R P அப்படின்ற மாதிரி பேர் வாங்கும். ஆனால் ஃபினாலே அளவுக்கு இந்த டிஆர்பி இருக்குமாங்கிறது தெரியல. பட் இருந்தாலும் இந்த சீசனுடைய பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ப்ரொமோ த்ரீல வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் வந்து என்ட்ரி ஆகிறாங்க. விஜய் சேதுபதி அவர்கள் உள்ளே வராரு. உள்ளே வந்தவுடனே அப்படியே ஹார்ட்டை போடுறாப்புல,
பிரம்மாண்டமான இறுதி.
அதாவது இந்த மிகப்பெரிய பயணத்தோட பிரம்மாண்டமான ஒரு தொடக்கம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உள்ளே போகிறாரு. முடிவாக போகுது அப்படின்ற மாதிரி உள்ளே போயிட்டு அப்படியே எல்லாம் செம்ம ஷாக். விஜய் சேதுபதி உள்ளே போனோம், டே என்னடா உள்ளே வந்துட்டாப்புல அப்படின்ற மாதிரி பயங்கரமாக அடுத்து அவங்கள அப்படியே வரவேற்கிறாங்க. ப்ரொமோ த்ரீல உள்ளே கூட்டு வராரு. உள்ளே கூட்டு வந்துட்டு விஷாலோட பூண்டு சட்னி சாப்பிட்ருக்காப்புல. அப்புறம் வெளியே போயிட்டு இந்த இதை ஓப்பன் பண்ணுறாங்க, பாக்ஸ் மாதிரி ஒருத்தர் எலிமினேட் பண்ண போகிறாரு. உள்ளே போயிட்டு சாப்பிட்டுட்டு ரயானை வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு வந்துடுவார். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அந்த பெட்டி பிளாக் பாக்ஸ் இருக்குல்ல, அதை ஓப்பன் பண்ணோடனே எவிக்ஷன் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கும். அதுலேருந்து ராயன் வந்து வெளியே வந்துடுவார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So that is very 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 good. So இதுதான் ப்ரொமோ த்ரீ. ஆறு மணிக்கு
Bigg Boss season eight the grand finale இன்று மாலை ஆறு மணி.
ஆறு மணிக்கு Okay, so thank you guys, good bye.